உறுப்பினர் ராதாகிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விருத்தாசலம் நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளுக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்க அரசு முன்வருமா என தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு உறுப்பினர் பத்தொன்பதுல குடிநீர் வழங்க இயலுமா என்றால் ஏற்கனவே எப்படி வழங்கி கொண்டிருக்கிறார்கள், அதில் ஏதாவது பற்றாக்குறை இருக்கிறதா, புதிதாக கட்டப்பட வேண்டுமா அல்லது புதிய கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட வேண்டுமா என்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்தால் நான் அதிகாரிகள் விட்டு ஆய்வு செய்து என்ன செய்ய முடியும் என்பதை பார்த்து செய்யலாம்.
உறுப்பினர் ராதாகிருஷ்ணன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விருத்தாசலம் நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளுக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் வழங்க அரசு முன்வருமா என தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறது.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு உறுப்பினர் பத்தொன்பதுல குடிநீர் வழங்க இயலுமா என்றால் ஏற்கனவே எப்படி வழங்கி கொண்டிருக்கிறார்கள், அதில் ஏதாவது பற்றாக்குறை இருக்கிறதா, புதிதாக கட்டப்பட வேண்டுமா அல்லது புதிய கூட்டு குடிநீர் திட்டம் தொடங்கப்பட வேண்டுமா என்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்தால் நான் அதிகாரிகள் விட்டு ஆய்வு செய்து என்ன செய்ய முடியும் என்பதை பார்த்து செய்யலாம்.